திருவோணமலையில கொண்டு போய் புத்தர்வியால வைக்கிறேன் சும்மா ஒரு பேச்சுக்கு கேட்கறேன் இல்ல தெரியாம கேட்கிறேன் இந்த நடுவில் பிள்ளையாசியில வச்சா சும்மா இருப்பீங்களா கேட்கறேன் நீங்க அடிச்சு கொள்ளுவியலா அவங்களோட மனசுல இருக்கிற மாதிரி திருவோணமலையில இருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரா இருக்கிறீங்களா காணியல் ஒருத்தரை யாரா இருக்கிறீங்களா எங்கே உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர நீங்களா சோறாடா சாப்பிட்றீங்க வல கையாலையா சாப்பிட்றீங்க உங்கள்ட கேட்குறேன் தயவு செய்து இட கையால சாப்பிடுங்கிற அண்டையில இருந்து வெக்கமாக இருக்கு நீங்க சிங்களவன் என்ற வரி நான் நாளை கொண்டு பாராளுமன்றத்துக்கு முன்னால் ஒரு புத்தர் சிலை எடுத்து போட்டு நான் ஒரு புள்ளியார் சிலையை வைக்கிறேன் உங்களால் முடியுமா வைக்க விட வெக்கப்படுகிற என்னுடைய தேசிய தலைவரை நீங்கள் ஒரு குடு என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்பாடம் வருவீர்கள் சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்குகளான தொடர்புக்கு தண்ணுயிர் தந்த தியாக சிறகுகள் எதிரிகளால் அவர்கள் தோற்கடிக்கப்படவில்லை அவர்கள் எண்ணத்தை எரியூட்ட தூண்டுகிறார்கள் மாவீரர்கள் கல்லறையில் புதைக்கப்படவில்லை எங்களின் கனவுகளில் விதைக்கப்படுகிறார்கள்

நாற்பத்தி நாலாயிரம் போராளிகளும் வடக்கு மாகாணத்தில் குடுவித்தார்கள் என்ற ஒரு கதை ஒன்றை இன்றைக்கு சிங்களத்தில் சொல்லி இருக்கிறார் இவர் சிங்களத்தில் சொல்லி தப்பிக்கலாம் நினைக்கிறார் ஆனால் சிங்களமும் தமிழும் சரளமாக பேச தெரிந்த எனக்கு அது விளங்கினது அதனுடைய வீடியோவை நீங்கள் பார்ப்பீர்கள் வெகு விரைவில் மிகவும் கவலையாக இருக்க இவர்கள் சொல்லிக்கொண்டு கொண்டு வந்தவர்கள் எப்படி நாங்கள் எல்லாம் சிங்கள பிரபாகரன் என்று சொல்லிக்கொண்டு கொண்டு வந்தவர்கள் தான் இந்த அனிரகுமாராயக்கத்தினுடைய அரசாங்கம் எங்களுடைய மக்களும் அப்படியே பொய்களை என்று நம்புகின்ற ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் ஆகவே எங்களுடைய சமூகம் அள்ளுகொள்ளையாக நம்பியது இதுக்குமோ சில மே போராட்டத்தை நோக்கி போராடியவர் என்று நினைத்து எங்களுடைய சமூகம் விட்ட வரலாற்று தவறு இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்கு போட்டது எங்களுடைய தேசிய தலைவர் வடக்கு கிழக்கை ஆண்ட போது ஒரு சிங்களவன் ஒரு சிங்களவன் அவன் தன்னுடைய ஒரு போட் கூட வரையலாம் அடிச்சு புதைச்சு நாங்கள் அந்த கடல்ல அந்த கடல்ல குடுவித்தேன்னு சொல்லேகள்ல ஒரு தமிழ் மனுஷனா வெக்கப்படுறன் ஒரு தமிழனா என்னுடைய வடக்கு மாநிலத்திலிருந்து போட்டப்பட்ட ஒவ்வொரு வாக்குக்கும் இந்த பிமல் ரந்தாயகருடைய நெஞ்செல்லாம் எரியுது நான் உங்களுடைய போர் வீரர்களை நீங்கள் சொல்லுகின்ற போது ரணவிருவோ என்று சொன்ன தமிழர் நான் ஏனென்றால் ஆயுதம் ஏறி என்னோட இருக்கிறார்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் ஆயுதம் ஏந்தி போராடியவர்கள் உயிரை துச்சமாக மதித்த தெய்வம் அதற்கு மேலே ஆனால் வெக்கமாக இருக்கிறது ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து சொல்லுமாக இருந்தால் என்னுடைய தேசிய தலைவரே என்னுடைய தேசிய தலைவர் போராட்டவாதி என்று சொல்லுமா இருந்தா கவலையா இருக்கு நீங்களும் ஒரு போராடின சமூகம் உங்களுடைய ஆயுதம் தூக்கி ஆயிரம் பேர் இருக்கிறீங்க வெக்கமா இல்லையா சோராடா சாப்பிடுறீங்க கேட்கிற அளவுக்கு எங்களுடைய தமிழ் மக்கள் உங்களை வடக்கு மாநிலத்தில் பார்த்துக் கொள்வார்கள் நீங்கள் கடைசியாக சுட போவது ராமநாத நட்டுனாவை அது எனக்கு நன்றாகவே தெரியும் இன்று வரைக்கும் இன்றைக்கு கூட செக்யூரிட்டி ரிஸ்க் சொல்லி அறிவித்திருக்கிறார்கள் எனக்கு அது பிரச்சனை ஆனால் மிகவும் கவலையா இருக்கு நீங்கள் யாரை குரல் இல்லாத ஒரு இனத்தை ஒரு தமிழ் பேசுகின்ற குரல் இல்லாத இனத்தை நீங்கள் அடக்குகிறீர்கள் என்று நினைக்கும் போது மிக வெக்கமாக இருக்கிறது நாங்கள் இனவாதம் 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 இல்லை என்று இந்த வரைக்கும் இதில் இருக்கிற எதிர்கட்சியில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அது தமிழனாக சரி முஸ்லீமாக இருந்தாலும் நீங்கள் பால் உடித்து வளர்ந்த குழந்தையாக இருந்தால் நாய்ப்பால் குடிக்காமல் உங்களுடைய அம்மாவினுடைய பாலை குடித்து வளர்ந்தவனாக இருந்தால் புத்தளத்திலே மக்கள் தினமும் அழுகிறார்கள் திருவோணமையிலே மக்கள் அழுகிறார்கள் நான் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து வந்தவன் நான் ஜாழ்ப்பாணத்தை பற்றி தான் கதைக்கோடும் என்றொரு நாள் என்றொரு நாள் நான் சகல இனத்தை இன்றும் முன்னால் சிங்கள மண்ணில் போய் வாழ முடியும் ஆனால் உங்கள் ஒருவர் நாள் வந்து வடக்கு மாநிலத்தில் வாழ முடியும் அயலாது ஏனென்றால் நீங்கள் முழு இனவாதியால் வெக்கப்படுகிறேன் என்னுடைய தேசிய தலைவர் நீங்கள் ஒரு குடுவியாபார் என்று சொன்னதுக்கு இந்த இந்த முகத்தோட ஜாப்படம் வருகிறீர்கள் இதுல இருக்க ரெண்டு பேர் ஓடினம் தீவராமத்தி கடலமைச்சர் எழும்பி ஓடுறார் பிமால் ரத்நாயக்கர் எழும்பி ஓடுறார் வெக்கமா இல்லையா நீங்களெல்லாம் ஒரு ஒரு ஆயுதம் ஏந்தி போராடிய இது வந்து யாருக்கு அவமானம் அண்டா ரோகண விஜய் வீர என்ற ஒரு பெரும் தலைவருக்குரிய அவமானம் இது அவர் கொண்டே இந்த கனத்த மயானத்தில் எரிக்கப்படும் போது உங்களை மாதிரி எல்லாம் வந்து காருக்கும் பஸ்ஸுக்கும் ஓடித்திருவாங்க நினச்சிருந்தா அந்த மனுஷன் போய் எங்கேயாவது வெளிநாட்டில் வாழ்ந்திருக்கும் உங்களை மாதிரியான மனுஷர்கள் வந்து இந்த பாராளுமன்றத்தில் ரோகண வீரருடைய பேரை கெடுப்பீர்கள் தெரிஞ்சிருந்தா அந்த மனுஷன் பிள்ளை போய் வேற எங்கேயாவது வாழ்ந்திருக்கும் அப்படிப்பட்ட கேவலமான வெக்கமா இல்லையா உங்களுக்கு ஒரு கணம் ஜோதிச்சு பாருங்க ஒரு இனத்தை காத்த தமிழன் ஒரு இனத்தை காத்த காக்க போராடிய தேசிய தலைவர் வேலுபுலை பிரவார் இந்த வரைக்கும் ஒரே ஒரு தமிழன் நாடுகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் எனக்கு என்னுடைய தலைவன் கடவுள் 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 நீங்கள் என்னை சுட்டாலும் கொன்றாலும் புதைத்தாலும் என் சாம்பல் எழும்பி சொல்லும் என்னுடைய தேசிய தலைவர் வெக்கமா இல்லையாடா உங்களுக்கு எங்களுடைய வாக்களானி பாராளுமன்றம் வந்து நீங்கள் வடக்கு மாடு என்னென்ன என்னுடைய தலைவரை குடுவித்தவன் என்று சொல்ல உங்களுக்கு மனம் பெறுது கொஞ்சம் ஜோதிச்சு பாருங்க அந்த புத்தளத்திலே கூண்டே குப்பையை போடுறீங்க என்ன சேசல் குழம்புல இருக்கிற என்ன சேசல் குப்பையை கொண்டு அந்த புக்களம் புத்தள மக்களுக்கு போடுறீங்க புத்தகத்திலிருந்து வந்திருக்கிற எம்பி இந்த ஆறாவது ஒரு தமிழன் ஒரு முஸ்லீம் தமிழ் பேசுகின்ற ஆறாவது சொல்லலுமா புத்தகத்தில் குப்பே போட வேண்டாம்னு கூட அரசாங்கத்துக்கு நான் தமிழனாக இருக்க ஆசைப்படுறேன் நான் ஒரு நான் தமிழ் பேசுகின்ற முஸ்லீம் இனத்தை என்னுடைய தேசிய தலைவர் ஒரு நாள் பாதுகாப்பாக வடக்கு மாநிலத்திலிருந்து வெளியேற்றி இருந்தால் அது நீங்கள் பிழை என்று நினைத்தால் அதற்காக மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் என்னை கொள்ளுங்கள் நான் அதை சிங்களத்திலேயே சொல்கிறேன் நான் அவசரப்பட வேண்டாம் அதை விட திருவோணமனையில் திருவோணமலையிலிருந்து வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாரும் இருக்கிறீங்களா காணியல் ஒருத்தரை யாராவது இருக்கிறீங்களா எங்கே உங்களுடைய அருள் ஏமாச்சந்திர எங்களுடைய இன பாவம் நாங்கள் என்ன பாவம் செய்தோம் நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நீங்கள் எங்களை அடி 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 கேட்க நாங்கள் ஆயுதம் எடுத்து போராடியது நாங்கள் ஆயுதம் எடுத்து எங்களுடைய தமிழ் இளம் என்ற நாட்டை முப்பது வருடமாக கட்டியது நீங்கள் எங்களை கம்பஸுக்கு போடா பண்ணிக்கல டிஸ்ட்ரிக்ட் கோட்டா என்ற நீங்கள் இல்லாமல் பண்ணி நீங்கள் பெரிட் என்ற ஒன்றை இல்லாமல் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் கோட்டா கொண்டு வந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்து எனக்கு வரலாறு தெரியாது வரலாறு தெரிந்தவர்களுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள் இன்று வெக்கமே இல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பேரை உச்சரித்து எங்களுடைய பிமல் ரத்நாயக சொல்றார் வடக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் முழுக்க இனவாதி என்று நாங்கள் இனவாதி இல்லை நீங்கள் கட்டினது கோயில் என்னுடைய நான் நாள் எங்களுடைய கவேந்திரமே பொண்ணோடு கூட சண்டை பிடிச்சேன் நான் வரைக்கும் சண்டை பிடிக்கிறேன் உங்களுடைய உங்களுடைய கோயில கட்டினது முழு தவறு என்றால் அது என்னுடைய உறவுகள் இருக்கிற ஒரு காணியில ஆனால் நான் சொல்றேன் என்ன மினவாதம் போய் நான் நிப்பாட்டுவோம் ஆனால் இப்போது நினைக்கும் போது சரி சரி என்று படுகிறது அவர்கள் செய்கிறவே இல்லை என்றால் அவர்கள் இருபது முப்பது வருஷம் அரசியல் இருந்தவர்கள் அவர்களுக்கு நன்றாக தெரியும் இந்த பேரினவாத அரசாங்கம் என்ன செஞ்சாலும் மாறாதண்டு ஆனால் அரசியலுக்கு வருகின்ற போது நான் என்ன யோசிக்கிறேன் ஓகே இதோ நிப்பாட்டுவோம் இதுக்கு மேலே வேண்டாம் சிங்களத்திலே கதப்பம் தமிழ்லே கதப்பம் இதோ நிப்பாட்டு வெக்கமாயிருக்கு நீங்களா சோறாடா சாப்பிட்றீங்க வழக்கையாலே சாப்பிட்றீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்குறேன்

அவங்களுக்கு ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது பிள்ளையா அவங்களுக்கு காலம் காலமாக தமிழனை முஸ்லீமை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் போட்டு அடி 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 அண்டு அடித்து கடைசியா எங்களுக்கு இல்லை முஸ்லீம் இனத்திலே கொண்டு ஆயுதத்தை கொடுத்தியால் எங்களுக்கு அடியாண்டு எங்கள்கிட்ட தந்தியால் முஸ்லீம் இனத்துக்கு அடியாண்டு கடைசியாக ஒரே இனம் பேசுகிற ரெண்டு முஸ்லீமின நாங்கள் அடிபடுறோம் ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க சத்தமே இல்லாமல் கிண்ணியா எங்க

பால் குடிச்சா கடைசி தமிழ்நாட்டிற்கு வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் ஒரு ஓட்டு உங்களுக்கு விழாது பகது வீட்டுக்கு ஆளுக்கு பகது வீட்டுக்கு பிறந்தவனால மட்டும்தான் உங்களுக்கு ஓட் போடு வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்கு எல்லாம் எங்க ரஜீவன் நம்பி எங்க இளங்குபர நம்பி எங்க ஒவ்வொரு தமிழ் எங்க பைசால் எங்க ஒரு வசனம் கதை கேளுமா உங்களால் ஒரு வசனம் கதை கேளுமா நான் தமிழ் பால் குடிச்சு வந்தவன் ஆனால் முஸ்லீம் எனக்கு என்னுடைய ரத்தம் நீங்க என்ன சொன்னாலும் நான் ஒவ்வொரு முஸ்லீமுக்கான அடிபாடு என்றால் என்னுடைய தேசிய தலைவர் ரெண்டாவது ஒரு நாள் நினைத்து விட்ட புலையோ நினைக்காமல் விட்ட புலையோ அந்த புலையை திருத்துறதுக்கு எனக்கு கச்சிருக்கு இவ்வளோத்தையும் சிங்களத்திலையும் நான் சொல்ல ஆசைப்படுறேன் ஹாரி ஜங்காப்பி சிங்களி போட்ட கதாகரன் மத்தோ வினாடி பார்த்தீங்க மா போட்ட கதாகரன் உங்களோட பார்த்தீங்கன்னா சிங்களின் மம்மி பட்டாங்கண்ணா பாட்டாங்கண்ண உ පිළිම වන්දනාව කටවාන ඉන්දගෝස සේකවන් කටවාන ඉනිවානේ පිළිම වන්දනාව ගෝත්‍රික ගෝත්‍රරිික කියල කියප මිනිස් ෝකොල්. ඕගොල්ල කිව්වේ සබලිය රවවිරුන්ට සැබිය ගොල්ොන් පෙනනිිවෙරන්නේ මරුණේ ඒ මිනිස් ඕකගල්ොග වෙෙනනිීමටන මරුණේ අත්තරම මේ ජාදවාද කතා කරන්නේ ම හබේ අද සන්ද ල ලබ ප දක්ුණේ. ර. <re> <t representatives> <times> මලෙම්බිලට සිංගලතාක කියක දෙන්න ඕනේ සිංල අත්‍ර මේ කරන්් ඕනේ. අතර මේ කරන්ඩෝන් මේ මේ පුදකලන්ට අපිගෙන කියද දෙවක් තේරන්නෑ අපි මේවල රන්ඩුවෙන්ඩම ඇවිලතිී. අපි ක පපවතිට හැක්කුම. අදායිකදවස මංගේල සපාතව කතා කාම්මර අඩුව සමාායකතුම දන්නවා හේ ඒත් දුකා. ද දම පිගනක ොලරන්නවට ම යිIP වන ගගිය යිිය කිය ගම් න දම ත න දරම හැේ ම දවස රරම ඒ තරම් ොල දමල මිනාව කොච්චර කොච්චර පල්ල ට වද දර න්නක අපි ම ද කිය න්න කිය අපි ද දන්න හ ම නද ම දන්න ොබල ට පසේ ගයි ර අංගරන ොබ ඉර ද කිය න්න බල අපේ ටන. ී ොල න්න කියලා. අපි වද පි තින කියලා. අපි අද නක මරට ගැපතින මං ්‍රා කර මර ්‍රාගරනබ රුව නෑ මරවා කියලා ඉතාගන්න අන. අ පරක් ම මනි මරට ැ න රට. හැයි ද න ර ස්වා කලන දැ න්ද ම ො ච ද ද පස්ස ට ොච් හ . ඒ පොලිසියට ගැව්වා කවුරු ඇරි. එතකොට ඒයාත අද උදේ කිසි දෙයක් වෙලාන්න හබයි ජලෝලඉන්න කෙනැවතවගේ කෝ පොලිස් ාර මි ට්‍රවස නේදා තින්නේ. ප්‍රවස නේදා තින්නේ දික්කන්දා තින්නේ ලජ්ජ රැද්ද මේ බලන්ටකෝ? ම දෙෝලයින ෙනැවත් ොකම දමල නිසා කොචර මගේ දෙමල මනිසු සිංගල කතාකට පුළුවනන් දවසක් පොත්පොත් පොත්පවාලියනවා අප හම්මල අක්කලාව කියල රේපරලද නොල හමුදන සමාරු ඒකත් පැහදිලිම කියන්න මේ බිමල්ලත් දැකවෙලකින ගෙද න ද කිය මේ හැම කෞවදේ රවර ඕෝක්කමටික කුඩ මේ අපි ඒප කිවන මෙත්ම මෙතමත්කිවරේ මත්කිවුණ අප කියන්නේ ගොඩක් පිරිස ඒ රක්ෂාවවතම උතුරෙ කරන්න කියලා ඒක නවතන්න කියලා අපයි මේ අමති රහතම. කලින් ගෙනාවේ තුමාලා මේ වාහනයෙන් කුඩු දැන්ගේන්න හෝලාගේින් ලොක්ක ඇමතිර හ ලජ්ජවෙෙන් ඕනේ ඔකොලු අේ විශවාසර ඒ වි්වාස තාම තියනවා හයි විදියට කිියුත් මංිතනේ තවක් පොඩිකාලය බල මේ පලිම චන්දයක තියන්ටේ මංකිතන විවාකරුම ඒවි න්ඩපා කියලා අනේ පොට හිතල බලන්නකු මං ෝලට මේ වෛර කතාකරගෙන අපේ මනි අඩුව ටයිමි සෝ . <aún> මගේ මමඒ කතාරනේ මනිස්සුන් පොප්ේ තින විය වයිර ඕකොල්ලෝම කටයවෙල ෙන මචන් පෝක් කතා කරන නවත් බන්ිට දදිනවා කියලා තවයි කන ැෙල්ල කියවා මච හම කතා කර උබ ඩි ය අපේ මනිසුව කිය බයි මරනහො ම ඇත කිය ඔල මරල දාලා පුච්ල ැන්න්නත් හැයි වතමල මිය ල්ල හේම ොට කතා කරන්නේ. මම ඇතරම පෆයි හිතයි රිදවලාම මේ කතා කරන්නේ තැගස. කියசி கந்தவதுமான பிரச்சனைகள் இருந்தாலும் 20 நான் மணி நேத்தில் ர்வு கிடைக்கும் தொடர் ஒ . எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு